விடியாமல் போன இரவுகளே நான் கிரிக்கி வைத்த கவிதைகள் உன் மனதின் ஓரத்தை சென்றடையவே ஓர் ஆயிரம் ஓரத்தை சென்றடைய ஓராயிரம் தடைகளாயேன் ஆழத்தை சென்றடையுமோ வரிகளின் உயிராம் இறந்துதான் போய்விடுமோ இறந்து போய் அழிந்து போகுமோன் உன்னிடம் விடுதலை பெற்று உயிரோடாவது இறந்து விட என் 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 உயிரே உயிர் உனக்காக நான் இருப்பேன் உலகம் வந்தாலும் உனக்காக நான் எதிர்ப்பேன் கண்களில் சோகம் என்ன காதலால் காவல் செய்வேன் ஆகாயமே சாய்ந்தாலும் தோணாக என் காதல் தாங்குவேன் பூகம்பமே வந்தால் என்ன போப்போளான் காப்பேன் மறந்தாலும் மறக்க முடியாதது காதல் ஆனால் இறந்தாலும் இழக்க முடியாதது நட்பு மட்டும்தான்